வணக்கம் நண்பர்களே. இப்போ போன சில பதிவுகளில் நம்ம என்னென்னத்தை பற்றி பார்த்தோங்கிறத பார்க்கலாம். நம்ம என்ன அப்படின்னா வந்து அந்த கரணங்கள் அப்படின்னா என்னங்கிறத பற்றி பார்த்தோம். அந்த கரணங்கள்னா வந்து நம்ம புத்தி, மனசு, சித்தம், அகங்காரம் இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த கரணங்கள்னு பார்த்தோம். இப்போ அடுத்து என்ன, அதுக்கு அடுத்த பதிவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம இறைவன் வந்து நம்ம விதியை தப்பாக எழுதிட்டானா, அப்போ நிஜமாவே தப்பாக தான் எழுதியிருந்தானா, அவன் முட்டாளா சைக்கோவா அப்படின்லாம் பார்த்தோம். அது போக அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம ஆசீர்வாதத்துடைய கர்மவினை கோட்பாடுனா என்ன, அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். சரிங்களா? சரி, இப்போ வந்து விதியை தப்பாக எழுதலை அப்படிங்கிறது சொல்லிட்டேன். அதுதான் நம்ம இதில் வந்து பார்த்த கன்க்ளூஷன். ஆனாலும் வந்து நம்ம விதியெல்லாம் வந்து ரொம்ப தப்பாக இருக்கே, நம்ம வாழ்க்கை நல்லாவே இல்லையே, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நிறையா பிரச்சனைகளாக வச்சுக்கிட்டு எப்படி சரி பண்ணுறதுனே தெரியாமல் சுற்றி சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோமே, இது ஏன் வந்து நம்ம விதி இப்படி தப்பாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு வந்து முதல்ல நமக்கு என்னன்னா விதினா என்ன, அடுத்து இந்த விதின்னு சொல்கிறாங்களே, அடுத்து இந்த ஈர்ப்பு விதி, அதாவது Law of Attraction அப்படின்லாம் சொல்கிறாங்களே, விதினா Fate, Law of Attraction அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்களே ஈர்ப்பு விதின்னு, அந்த ஈர்ப்பு விதி விதி இது ரெண்டும் ஒன்று தானா, இதெல்லாம் வந்து என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி அடுத்து பார்ப்போம். சரிங்களா? சரி, ஓகே. இது வந்து இந்த பதிவு உங்களுக்கு ஒழுங்காக புரியணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த ஏற்கனவே போட்ட அந்த 3 பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. இல்லைன்னா இது வந்து உங்களுக்கு கிளியராக புரிய போகிறதில்ல. சரிங்களா? அதை முதல்ல பார்த்துட்டு வந்துடுங்க. அதுவும் முக்கியமாக வந்து அந்த அந்த கரணங்கள் பற்றின பதிவு வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. அது பார்க்கல அப்படின்னா வந்து உங்களுக்கு சரியாக புரிய போகிறதில்ல, என்னமோ சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி போயிடும். சரிங்களா? ஓகே, இப்போ என்னன்னு பார்ப்போம். விதி அப்படின்னா என்ன? எங்க இருந்தோ வந்து ஆண்டவன் நம்ம தலையில எழுதிட்டான், தப்பான விஷயங்களை எழுதிட்டான் அப்படிங்கிறது தான் விதியா அப்படின்னு பார்ப்போம். சரியா? தப்பான விஷயங்களும் நல்ல விஷயங்களும், கொஞ்சம் பேருக்கு நல்ல விஷயங்களும் நிறைய பேருக்கு தப்பான விஷயங்களும் இந்த மாதிரி எழுதப்பட்டிருக்கு. இதுதான் விதியா? இறைவன் தான் எழுதுறான்னா இறைவன் எழுதுனது தான் வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோமா, என்ன ஏது அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். இதுல நம்ம பங்கு ஏதாவது இருக்கா? அந்த நம்ம பங்கு இருந்துச்சு அப்படின்னா வந்து அதை மாத்திக்க முடியுமா முடியாதா, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். சரிங்களா? இப்போ நான் இப்போ ஒரு 3 விஷயத்த முதல்ல எடுத்துப்போம், மற்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். அகங்காரத்தை இப்போதைக்கு விட்டுருவோம், அதெல்லாம் பின்னாடி ஒரு தனிப்பதிவில் பார்ப்போம். அந்த அந்த காரணங்கள் பகுதியில் ஒரு 3 சொல்லி, புத்தி, மனசு, சித்தம், இது மூணை பற்றி மட்டும் இப்போ பார்ப்போம். இப்போ சித்தம்னா அன்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. மனம் அப்படின்னா வந்து சப்கான்சியஸ் மைண்டு, புத்தி அப்படின்னா வந்து கான்சியஸ் மைண்ட். சரிங்களா? இது மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சித்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னன்னா மனசுல வந்து நிறைய பேர் வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது எண்ணங்கள் தான் வாழ்க்கை அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எண்ணங்கள் நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, அதெல்லாம் ஓகே. இப்போ எண்ணங்களை வந்து அப்போ சரி பண்ணா நம்ம வாழ்க்கை மாறிடுங்கிறது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம். சரி, ஓகே. இப்போ இந்த எண்ணங்கள் எங்க இருந்துங்க வருது, இதை முதல்ல பார்ப்போம். மனசுல இருந்து எண்ணம் எழுது, சரிங்களா? இப்போ மனசுல இருந்து எண்ணம் எழுது அப்படின்னா மனசுல இருந்து எப்படி எண்ணம் எழும், யார் கொண்டு வர்றா அப்படின்னு பார்த்தா மனசு தான் கொண்டு வருது எண்ணத்தை. சரி, ஓகே. அப்ப இந்த எண்ணம் எங்க இருந்து வருது? சரி, மனசுல இருந்து வந்துச்சு. இந்த எண்ணம் வர்றதுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் பாயிண்டோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டு வரணும்ல மனசு. மனசு தானா வந்து டபக்குன்னு வந்து எங்க இருந்து புதுசா ஒரு எண்ணத்தை உருவாக்க முடியுமா மனசால அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மனசுக்கு வந்து அதை தானாலாம் உருவாக்க முடியாதுங்க. என்ன உருவாக்கலாம், எங்க இருந்து எண்ணம் வருது அப்படின்னா வந்து நம்மளுடைய பழைய ஞாபகங்களும் அனுபவங்களும் வந்து நம்ம சித்தத்துல பதிஞ்சிருக்கு. அதுல இருந்து தான் வந்து மனசு எண்ணங்களை எடுத்துட்டு வந்து உருவாக்குது. இப்போ ஒரு பிறந்த குழந்தைய எடுத்துட்டு வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதோட மனசுல இருந்து எண்ணங்களும் ஞாபகங்களும் ஜாஸ்திலாம் வராது. அது என்னன்னா வந்து நம்ம யாரோ ஒருத்தி வந்து நம்மளை வச்சிருக்கா, இவ தான் அம்மாவா என்ன ஏதுங்கிறது கூட அதுக்கு உருப்படியா தெரியாது. அப்ப என்னன்னா எண்ணங்கள் ஞாபகம் இது அனுபவங்கள்லாம் அதுக்கு ஒன்றும் பெருசா ஐ மீன் எண்ணங்கள் இல்லை, பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ், நம்ம பழைய ஞாபகங்களும் அனுபவங்களும் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது சித்தத்துல பதியல இன்னும். அப்ப அது பதியலைங்கிறப்ப வந்து எண்ணங்களோட ஓட்டம் வந்து ரொம்ப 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 கம்மியா இருக்கும், ஒண்ணுமே பெருசா இருக்காது. சரிங்களா? அப்ப என்னன்னா நம்ம பழைய ஞாபகங்களும் அனுபவங்களும் ரொம்ப ஜாஸ்தி பதிய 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 தான் வந்து நம்மளுடைய எண்ண ஓட்டமே வேகம் எடுக்குது, எண்ணங்களே வந்து அங்கிருந்து தான் வருது. சரிங்களா? அப்ப எண்ணங்கள் அங்கிருந்து தான் வருது அப்படின்னா அப்ப எங்க இருந்து ஒரு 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 எடுத்துட்டு வருதோ அந்த இடத்த சரி பண்ணாதான் வந்து நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க முடியும். சரிங்களா? அப்ப இங்க என்ன அப்படின்னா வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கிறது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இது மூலமா உங்களுக்கு நல்லா புரியும். இப்ப நம்ம சித்தம்ங்கிறது எப்படின்னா நம்மளுடைய பழைய அனுபவங்களும் ஞாபகங்களும் இருக்கிறது தான் வந்து நம்ம சித்தம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம மனம்ங்கிறது என்ன அப்படின்னா, அந்த அனுபவங்களும் ஞாபகங்களும் இருக்கிற இடத்துல இருந்து நம்மளுடைய எண்ணங்களை எடுத்துட்டு வருது, மேலே கொண்டு வருது. நம்ம புத்திங்கிறது என்ன பண்ணுது, அந்த மனசு கொண்டு வர்ற அந்த அனுபவங்களும், ஐ மீன் அந்த எண்ணங்கள்ல இருந்து எடுத்து ஏதாவது ஒரு எண்ணத்தை எடுத்து அதை சிந்திக்கிறது தான் வந்து புத்தியோட வேலை. இது சரியா தப்பா, இது என்னது இப்படின்லாம் பார்க்கறது தான் புத்தியோட வேலை. பார்த்து அதில் ஏதோ ஒன்று எடுத்து செலக்ட் பண்ணி அதில் அது மூலம் அதை வந்து செயல்படுத்துறதுக்கு தேவைப்படுறதுங்கிறது பண்ணுது. இதுதான் வந்து இப்படி தான் ஒர்க் ஆகுது நம்ம மைண்டு. சரிங்களா? இந்த மூணு பார்ட்டும் சேர்ந்தது தாங்க நம்ம மைண்டு. அதாவது சித்தம்ங்கிற அன்கான்ஷியஸ் மைண்ட், அதுலேருந்து எடுத்துட்டு வரப்படுற மனசு எடுத்துட்டு வர்ற மனசுங்கிற சப்கான்ஷியஸ் மைண்ட் எடுத்துட்டு வர்ற எண்ணங்கள், பலவிதமான எண்ணங்கள், அதுலேருந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு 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 எண்ணத்தை எடுத்து சிந்தனையா மாற்றி அதுக்கப்புறம் செயலா மாத்துறதுக்கான அந்த புத்தி. சரியா? இதுதாங்க வந்து இப்படிதான் வந்து நம்ம ஒர்க் ஆகுது நம்ம இது நம்ம மைண்டு டோட்டலா. இந்த unconscious mind, subconscious mind, conscious mind, இது மூணும் சேர்ந்த ஒரு கலவை தான் நம்ம ஃபண்டமெண்டலா. இது போக வந்து உயிருங்கிற அறிவு இருக்கு, இது போக அகங்காரங்கிற வந்து எக்ஸிக்யூட் பண்ற ஒரு விஷயம் இருக்கு. அதெல்லாம் வந்து அது இது இப்போதைக்கு தேவையில்லை, விதியை புரிஞ்சுக்கிறதுக்கு அது தேவையில்லை, இது போதும். இப்ப இதுக்கு ஒரு சின்ன அனாலஜி சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு இதனால நல்லா புரியும். என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அன்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து ஒரு குழந்தைய கையில கொடுத்துருக்கிற ஒரு பெரிய டூல் பாக்ஸ். டூல் பாக்ஸுங்கிறத விட வந்து டூல் பாக்ஸ்னு வச்சுக்கோங்களேன். டூல் பாக்ஸ் ஒரு விளையாட்டு ஜாமான் பொட்டி, டூல் பாக்ஸுங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதில் பலவிதமான விளையாட்டு ஜாமான்கள் இருக்கு. அந்த குழந்தைங்க வந்து யூஸ் பண்றதுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது. எனக்கு ஏதாவது வச்சுட்டு என்னத்தையும் வந்து ஒரு சின்ன ஒரு தேரை செய்யறது, ஒரு ராட்டினம் செய்யறது, என்னத்தையும் ஒன்று குட்டி குட்டியாக ஏதோ ஒன்று செஞ்சு விளையாடுறதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் அதுக்குள்ள கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இதுதான் வந்து சித்தம். சரிங்களா? இதுல இருந்து தான் வந்து மனசுங்கிற அந்த குழந்தை போய் டபக்குன்னு அதுக்குள்ள கையை விட்டு ஏதோ ஒன்று எடுக்கும். அந்தந்த நேரம் என்ன தோணுதோ அதை தூக்கிட்டு வரும். சித்தத்துக்குள்ள கையை விட்டு மனசு தூக்கிட்டு வரும். தூக்குச்சு அப்படின்னா இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து சித்தம் தெளிவா இருந்துச்சு அப்படின்னா வந்து சித்தத்துல இருந்து டபக்குன்னு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வரும். அழகா அது பாட்டுல மனசு ஒன்று கொண்டு வரும். புத்தி அதுல இருந்து ஒன்று எடுத்து கரெக்டா செயல்படுத்தும். செயல்படுத்துறது கரெக்டாகவே இருக்கும். சரிங்களா? ஆனா இப்ப சித்தத்துல கண்ட கண்ட குப்பை எல்லாத்தையும் டூல் பாக்ஸுங்கிற பேர்ல, டூல் பாக்ஸோ இல்லை ஒரு டாய் பாக்ஸுங்கிற பேர்ல கண்ட கண்ட குப்பையெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்க. இத்தனை குப்பை இருந்துச்சு அப்படின்னா மனம் வந்து அப்படியே ரேண்டமா டபக்குன்னு உள்ள கையை விடும். கையை விட்டு டப்புன்னு வந்து அதுல இருந்து ஒன்று தூக்கிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இதை இதுல ஒன்று எடுத்து அந்த தூக்கிட்டு வர 10 தூக்கிட்டு வருது மனசு அப்படின்னு வச்சுக்கோங்க விளையாடுறதுக்கு. அந்த 10ல இருந்து ஒன்று புத்தி எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா அந்த 10மே குப்பையா இருந்துச்சுன்னா வந்து அதுல ஏதோ ஒரு குப்பையை தான் தூக்கி வந்து புத்தி யூஸ் பண்ண வேண்டியிருக்கும் அந்த நேரத்துக்கு. அப்ப என்ன இருக்கோ அதுல இருந்து தான் ஒன்று யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்ப என்ன இருக்கோ அதுல இருந்து ஒன்று யூஸ் பண்ணும்போது என்னன்னா 10மே குப்பையா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த குப்பையை வச்சு புத்தி என்ன பண்ணணும்னா நம்மளே குத்திக்கும். சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டூல் பாக்ஸில் வந்து விளையாடுறதுக்கான ஒரு பொம்மை இருந்துச்சு அப்படின்னா, 10 பொம்மை இருந்துச்சு அப்படின்னா அந்த 10 பொம்மையிலேருந்து ஒரு பொம்மையை, பல பொம்மைகளை ஒரு 4 பொம்மையை வந்து மனசு தூக்கிட்டு வரும். இப்போ அந்த 4ல இருந்து இந்த பொம்மை நல்லா இருக்கு அப்படின்னு புத்தி எடுத்து வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு கதை ஓடிக்கிட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு பதிலாக வந்து அந்த 10க்குள்ளே வந்து ஒரு 2 கத்தி, கடப்பாரை, கொரடு, சுத்தியல், ஆணி இதெல்லாம் கிடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மனசு டபக்குன்னு அதுலேருந்து 4 தூக்கிட்டு வரும். அதுலேருந்து ஒரு புத்தி என்ன பண்ணும், ஒரு டபக்குன்னு ஒரு சுத்தியலை தூக்கி டம்முன்னு மண்டையில அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம மண்டையிலே அடிச்சிருச்சு. இப்படி நடக்கும். ஏன்னா வந்து மனசுக்கு வந்து அது தெரியாது. இப்போ நல்லது கெட்டதெல்லாம் பார்க்காது. அதுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல, இதுதான் எனக்கு இருக்கு, இதுல இருந்து நான் ஒன்று தூக்கிட்டு வரேன், இது எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான் பண்ணும் மனசு. நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் மனசுக்கு பார்க்க தெரியாது. புத்திக்கு என்ன இப்போ நேராக வந்து டூல் பாக்ஸ் உள்ள போய் தூக்குற அளவுக்கெல்லாம் வந்து புத்திக்கு புரிதல் இல்லை. டூல் பாக்ஸ்குள்ளேருந்து போய் சரி சரி மனசுக்கு தெரியல, டூல் பாக்ஸ்ல இருந்து நம்ம நல்லதை எடுத்துகிட்டு வருவோங்கிறதெல்லாம் வந்து புத்திக்கு அந்த தெளிவெல்லாம் இல்லை. அப்போ என்ன பண்ணும், மனசு கொண்டு வர்ற அந்த 2 4-5ல இருந்து ஒன்று தூக்கும். அது மனசு 4மே குப்பையாக கொண்டு வந்துச்சு அப்படின்னா அந்த 4 குப்பையில ஒன்று எடுத்து டபக்குன்னு வந்து அதை வச்சு என்ன பண்ணலான்னு ஏதோ ட்ரை பண்ணும். ட்ரை பண்ணும்போது அதை வச்சு நம்மளே ஹர்ட் பண்ணிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. சரியா? வேணும்னு பண்ணலன்னாலும் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. சரி, ஓகே. அப்போ இங்கே என்ன நமக்கு எல்லாருக்கும் புரியணும் அப்படின்னா வந்து நம்ம சித்தம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அன்கான்சியஸ் மைண்டுங்கிற சித்தம். நம்ம பழைய அனுபவங்களும் ஞாபகங்களும் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம என்ன பதிஞ்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து என்ன பதிஞ்சு வச்சுருக்கோம், எப்படி பதிஞ்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும். சரிங்களா? இப்போ இதுல என்ன பதிஞ்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறது, எப்ப பதிஞ்சோம் எப்படி பதிஞ்சோங்கிறது அடுத்தது. இது எப்ப பதிஞ்சோம் அப்படின்னா, இது எல்லாமே வந்து நம்ம கர்மவினை கோட்பாடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய பழைய ஞாபகங்கள், அனுபவங்கள் எல்லாமே எப்பன்னா சின்ன குழந்தைகள்ல நம்ம என்ன பதிஞ்சு வைக்கிறோமோ அதுதான் வந்து நம்ம சித்தத்துல இருக்கும் ஜாஸ்தி பாகம். ஏன்னா நம்ம வந்து புத்திங்கிறது ஓரளவு நல்லா வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம என்னன்னா இது சரியா இது தப்புன்னு கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சு உள்ள விடுவோம். ஆனா இதெல்லாம் புரியறதுக்கு முன்னாடியே, சரி தப்பு புரியறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம உள்ள போய் நம்ம சித்தத்துல உட்கார்ந்தது சரி தப்புனா என்னன்னே தெரியறதுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்ததுங்கிறது வந்து என்ன அப்படின்னா, நம்ம சின்ன குழந்தையில நம்ம சித்தத்துல பதிஞ்சதுதான், பதிஞ்ச விஷயங்கள். அப்ப சித்தத்துல என்னென்ன பதிஞ்சுது அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு விஷயம்தான் வந்து நம்ம வாழ்க்கையே டிரைவ் பண்ண போகுது. இப்ப இங்க பார்ப்போம் அடுத்து, நம்ம சின்ன சின்ன, அதாவது நம்ம சின்ன குழந்தையில நமக்கு வந்து பதிஞ்ச விஷயங்கள் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நம்மளுடைய குணாதிசயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே வந்து நம்ம சின்ன குழந்தையில என்ன பதிஞ்சுதோ அது அப்படியே நம்மளுக்கு கண்டினியூ ஆகும். சின்ன குழந்தையில நமக்கு வந்து என்னென்ன குணங்கள் நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து நமக்கு கடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நம்ம வாழ்க்கை அமையும். மெயினா குணங்கள், குணங்களும் அனுபவங்களும். அனுபவம்னா என்ன? இப்ப நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா வந்து ஆணித்தனமா ஒரு விஷயம் பதியணும் அப்படின்னா வந்து சும்மா ஒரு தடவையில வந்து ஏதோ ஒண்ணு சும்மா போற போக்குல ஏதோ ஒன்று லைட்டா அப்பா அம்மா ஏதோ சொன்னாங்கிறதெல்லாம் டக்குன்னு பதியாது. அங்க வந்து ஏதோ ரொம்ப பெரிய ஒரு நமக்கு நம்மளை ஆழமான தாக்கம் ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அங்க அப்பா அம்மா பண்ணியிருக்கணும், அது நடந்திருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்தா பதிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா அப்பா அம்மா பல வருஷமா வந்து அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து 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 ரொம்ப வருஷமா வந்து ஒரு ரிப்பீட்டேஷன்ல பதிஞ்சிருக்கும். இது ரெண்டு விஷயம், இது ரெண்டு விதமா தான் பதிஞ்சிருக்கும். ஏதாவது திடீர்னு ஒன்னே ஒரே ஒரு விஷயம் பதிஞ்சு அது மூலமா வந்து நம்ம குணமே மாறுற அளவுக்கு இருக்கு அப்படின்னா வந்து அது வந்து என்னன்னா டப்புன்னு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கணும். ஏதோ ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், கெட்ட விஷயமா இருக்கட்டும், ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா ரிப்பீட்டேட்டிவா திருப்பி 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 அதே மாதிரி வந்து ஒரு விஷயங்கள் திருப்பி திருப்பி நடந்திருக்கணும். இது மாதிரி ரெண்டு விஷயங்கள் நடந்திருந்தாதான் வந்து அது பதியும். அவ்வளோ ஈஸியாலாம் டப்புன்னுலாம் பதியாது. அப்போ இப்படிதான் பதிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த பதிஞ்ச விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையை நடத்தும். சரிங்களா? இப்போ அடுத்தது வருவோம். நம்ம விதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். விதினா வேற ஒன்றும் இல்லைங்க, உங்க ஞாபகம், அதாவது பழைய ஞாபகங்களும் அனுபவங்களும் என்னென்னலாம் உங்க மனசு, உங்க குழந்தையா இருக்கும்போது உங்க மனசுல பதியப்பட்டுச்சோ அதுல இருந்து ஒன்னை எடுத்துட்டு வந்து தான் வந்து சில விஷயங்களை எடுத்துட்டு வந்து தான் உங்க மனசு வந்து வெளியே கொண்டு வந்து போடுது.
உங்க சித்தத்துல இருந்து. அந்த வெளியே கொண்டு வந்து போடப்பட்ட சில விஷயங்கள்ல இருந்து ஒரு சில விஷயங்களை எடுத்து தான் வந்து உங்க புத்தி செயல்படுத்துது. அப்ப இதெல்லாம் சேர்ந்து தான் இதெல்லாம் தான் வந்து நம்ம பிரபஞ்சத்துக்கு வந்து ரேடியேட் ஆகுது. நம்மளோட என்ன குணங்கள் இருக்கோ அது வந்து பிரபஞ்சத்துக்கு போய் சேருது. பிரபஞ்சம் அது இதுதான் இவனுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து கொடுக்குது. பிடிச்சிருக்கு போலன்னு இல்லை, அதை கொஞ்சம் இன்னும் விரிவாக பார்ப்போம். நமக்கு ஈர்ப்பு விதி வந்து தப்பா வேலை செய்தா இல்லை நமக்கு ஏன் இப்படி வேலை செய்யுது மட்டமாங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவில் வந்து என்னன்னா இப்படிதான் வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? அப்ப இங்க என்ன தேவை அப்படின்னா வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. என்ன, நம்ம அப்பா அம்மா வந்து என்னென்ன குணங்களோட அவங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிற அந்த குணங்கள் எல்லாம் வந்து நமக்கு கடத்தப்பட்டிருக்கு. அப்ப அவங்க வந்து ரொம்ப சிறப்பான குணங்களோட வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னா வந்து அந்த குணங்கள் நமக்கு கடத்தப்பட்டிருக்கும். நம்மளும் அதே சிறப்பான குணங்களோட வாழ்வோம். அந்த சிறப்பான குணங்களோட வாழ்ந்தோம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இதே இது அந்த சிறப்பான குணங்கள்லாம் வந்து அவங்க வாழலை, அவங்க நிறைய வந்து மோசமான குணங்கள் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறப்ப அந்த மோசமான குணங்கள்லாம் நமக்கு கடத்தப்பட்டிருக்கும். அப்ப அந்த மோசமான குணங்களோட வந்து கடத்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை மோசமாக தான் இருக்கும். இப்போ என்னன்னு பார்ப்போமே, என்னென்ன சில குணங்கள் பார்ப்போம். இப்போ நம்ம அப்பா அம்மா வந்து என்னன்னா ஷேம் அப்படின்னா அவமானம், அவமானத்தோட வாழ்ந்திருந்தாங்க. இல்லை கில்ட் அப்படின்ற அந்த குற்ற உணர்ச்சியோட வாழ்ந்திருந்தாங்க. இல்லை பயம், கோபம், வேற அவநம்பிக்கை, இல்லை பொறாமை, பேராசை, ஒரு பெருமை, இதெல்லாம் தான் வச்சுக்கிட்டு இதெல்லாம் தான் அவங்க குணங்கள்ல பிரதானமான குணங்களா இருந்துச்சு. அவங்க சித்தத்துல இதெல்லாம் தான் இருந்திருந்துச்சு அப்படின்னா வந்து அவங்க மனசை அதை தான் தூக்கிட்டு வந்திருக்கும். அவங்க மனசு அதை அதுல இருந்து ஒரு நாலஞ்சு தான் தூக்கிட்டு வந்திருக்கும் எப்ப பார்த்தாலும். அதுல எது பிரதானமான குணங்களா அவங்க ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணியிருந்தாங்களோ அதுதான் வந்து அவங்க வாழ்க்கையை நடத்தி இருக்கும், அந்த குணங்கள் தான். அப்ப அதுதான் அந்த வாழ்க்கையை நடத்தி இருக்கும் அப்படிங்கிறப்ப அங்க என்னன்னா அவங்க வாழ்க்கை வந்து அப்படிதான் அமைஞ்சிருக்கும். அதை பார்த்து பார்த்து நம்ம வளர்ந்துருந்தோம் அப்படின்னா அந்த குணங்கள்லாம் நமக்கு கடத்தப்பட்டிருக்கும். இப்ப அந்த குணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். சரிங்களா? இப்ப அப்ப என்னன்னா மனசு தான் வந்து இந்த குணங்களை தான் எப்ப பார்த்தாலும் வச்சுக்கிட்டு இருக்கோங்கிறப்ப அப்ப ஈர்ப்பு விதிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பிரபஞ்சத்துல இருந்து இந்த மாதிரி குணங்கள் இருக்கிற மனிதர்களையும் இந்த மாதிரி குணங்கள் ஒரு உங்களுக்குள்ள உருவாகிற மாதிரி சூழ்நிலைகளையும் தான் அவங்க ஈர்ப்பு விதி ஈர்க்கும்.
இதுக்கு காரணம் வேற இருக்கு. இதுல எதுவும் நமக்கு நன்மையே இல்லையான்னு இதுல நன்மையும் இருக்கு. நன்மை என்னங்கிறதெல்லாம் அடுத்த பதிவுல பார்ப்போம். ஏன்னா இந்த பதிவு ரொம்ப நீளமா போயிடும். அதனால என்ன அப்படின்னா வந்து இங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி குணங்கள் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி குணங்கள் உள்ள மனிதர்கள் தான் நம்ம கிட்ட வந்து சேருவாங்க. இந்த மாதிரி குணங்கள் உள்ள சூழ்நிலைகள், அதாவது இந்த மாதிரி குணங்களை உங்ககிட்ட பிரதிபலிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு உருவாகும். இப்படிதான் உருவாகிக்கிட்டே இருக்கும். இப்படி உருவாகிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து உங்க வாழ்க்கை எப்ப பார்த்தாலும் ரணகலமா இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். உங்களால மாற்றவே முடியாது. இப்படிதான் போய்கிட்டு இருக்கும். சரிங்களா? இப்ப என்னன்னா வந்து நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து இறைவன் எனக்கு விதியை தப்பா எழுதிட்டான் அப்படின்னு போன புரிதல்ல இருக்கும். நமக்கு ஒழுங்கா புரியல, நம்ம முட்டாளா இருந்தது. இறைவன்லாம் விதியை எழுதல, நம்மளுடைய சித்தத்துல இருந்துதான் அந்த விதி எழுதப்படுது. சரி, ஓகே. அப்ப என்னடா சொல்றான்? அப்ப வந்து சரி, வேற என்னதான் நல்ல குணங்கள்னா என்னங்கிறது முதல்ல தெரியணும்ல. நல்ல குணங்கள்னா வேற எங்கேயும் எல்லாம் பெருசா தேட வேண்டாங்க. அப்புறம் இறைவன் வந்து நம்ம ஒரு எப்படிப்பட்ட குணத்தோட இருக்கான் அப்படிங்கிறத நம்ம கரெக்டா புரிஞ்சிருச்சுன்னா போதும். சரியா? இப்ப என்னென்ன நல்ல குணங்கள்னு பார்ப்போமே. என்ன? பொறுமை, சரிங்களா, நிதானம், வேற என்ன, நம்பிக்கை, வேற அன்பு, கருணை, வீரம், விவேகம், வேற என்ன நான் சொல்றது, மகிழ்ச்சியா வாழ்றது, திருப்தியா வாழ்றது. என்ன பிரச்சனை வந்தாலும் வந்து வந்தா வந்து அந்த பிரச்சனையே வந்து முதல்ல ஓகே நமக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஏத்துக்கிறது. ஏத்துக்கிட்டு அந்த பிரச்சனை என்னதான்டா பிரச்சனை நமக்கு, அது என்னன்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்றது. சரியா? இப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னொன்று ஒன்று தேவை. என்னன்னா அது மேல கவனம் வைக்கிறது. என்னதான் பிரச்சனை அப்படின்னு அது தைரியமா வீரமா அது பிரச்சனையை கண்டு பயப்படாம அதுல கவனம் வைக்கிறது. கவனம் வச்சு முழு விழிப்பு நிலையோட வந்து அந்த பிரச்சனை வந்து உருவாக்குற நபர்களை புரிஞ்சுக்கிறது. இன்னும் வேற அந்த பிரச்சனையை உண்டாக்குற சூழ்நிலையை கரெக்டா புரிஞ்சுக்கிறது. அதுக்கு எல்லாத்துக்கும் விழிப்பு நிலை. இது எல்லாம் வந்து நமக்கு நல்ல குணங்கள்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அப்பா அம்மா இந்த மாதிரி நல்ல குணங்களோட அவங்க வாழ்ந்துருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது நான் திருப்பியும் சொல்லிட்டேன், இதை வந்து ஆசீர்வாதத்தோட கர்ம வினை கோட்பாடு நீங்க பாத்தீங்க அப்படின்னா தலைமுறை தலைமுறையா இப்படிதான் கடத்தப்பட்டுட்டு வந்திருக்கும். சரிங்களா? அப்ப இந்த நல்ல குணங்கள்லாம் வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த நல்ல குணங்கள் நமக்கும் வந்துடும்.
இப்ப நமக்கும் அந்த நல்ல குணங்கள் வந்திருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த குணங்கள்லாம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம இந்த குணங்கள் தான் டூல் பாக்ஸ்குள்ள இருக்கும். இந்த குணங்கள்ல இருந்து ஒரு 4 குணத்தை தூக்கிட்டு மனசு வெளியே வரும் ஒரு ஒரு நேரமும். அப்ப இதுல இருந்து ஒரு ஏதோ ஒரு நல்ல குணத்தை எடுத்து அந்த நல்ல குணத்தை வந்து அந்த நேரத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அதை வந்து புத்தி யூஸ் பண்ணும். யூஸ் பண்ணுச்சு அப்படின்னா வந்து அந்த சூழ்நிலையை தெளிவாக புரியும். மனசும் வந்து அதே மாதிரி எப்பயுமே வந்து அந்த நல்ல குணங்களோட தாக்கம் மனசுல இருந்துகிட்டே இருக்கும்போது வந்து இந்த மாதிரி நல்ல குணங்கள் இருக்கிற மனிதர்கள் உங்க வாழ்க்கைக்குள்ள ஈர்க்கப்படுவாங்க. இந்த மாதிரி நல்ல குணங்கள் இருக்கிற நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருந்து வெளிப்படுற மாதிரி இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். சுத்தி முத்தி சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும். இப்ப இங்க என்ன அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இதுல இருந்து என்ன அப்படின்னா, விதியை இறைவன் எழுதுறதை விட நம்ம தான் வந்து நம்மளுடைய சித்தத்துல என்ன இருக்கு, என்ன வச்சிருக்கோம், என்ன வச்சிருக்கல அப்படிங்கிறத பொறுத்து நம்ம விதி அமையுது. இது வேற எங்க இருந்தும் வரல, நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்து நமக்கு வழி வழியா கடத்தப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறத பொறுத்து நம்மளுடைய சித்தத்துல என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு, நம்ம மனசு அதுல இருந்து என்னத்தை தூக்கிட்டு வருது, நம்ம புத்திக்கு இதெல்லாம் கரெக்டா புரிஞ்சுக்கிற அளவுக்கு அதுக்கு தன்மை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கை அமையுது. அப்ப அங்க என்ன அப்படின்னா விதி, ஈர்ப்பு விதி இது ரெண்டும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ஈர்ப்பு விதி 24 மணி நேரமும் நமக்கு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. சரிங்களா? நம்ம என்னத்தை ஈர்க்கிறோங்கிறது நம்ம சித்தத்துல என்ன இருக்கு, நம்ம மனசு என்னத்தை தூக்கிட்டு வருதுங்கிறதுல இருக்கு. அப்ப என்னன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளா வந்து நம்ம ஈர்ப்பு விதியை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கையை மாத்திட முடியும். இப்ப ஆனா என்னன்னா இந்த காலகட்டங்கள்ல இன்னைக்கு என்ன ஈர்ப்பு விதிங்கிற பேர்ல என்ன சொல்லிக் கொடுக்கப்படுது அப்படின்னா வந்து ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்கப்படுது. நீங்க என்ன அப்படின்னா வந்து ஈர்ப்பு விதி, நீங்க எப்பயுமே வந்து பாசிட்டிவ் திங்கிங்ல இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும். அப்ப பாசிட்டிவ் திங்கிங்னா உங்க எண்ணம் போல் வாழ்க்கை, அதனால வந்து உங்க எண்ணத்தை மாத்துங்க, எண்ணத்தை மாத்துங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இது பல பேர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது நிறைய பேர் வந்து இதை ட்ரையும் பண்றீங்க. ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒர்க் ஆயிருச்சா அப்படின்னு போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் ஒர்க் ஆகல எனக்கு தெரிஞ்சு. என்னன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு என்னன்னா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெகட்டிவான ஒரு லைஃப் சுச்சுவேஷன்ல வந்து பாசிட்டிவான திங்கிங்க்கு போறதுங்கிறது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அப்படி டப்புன்னு ஒர்க் ஆகாது. நம்ம வந்து ஆக மொத்தம் வந்து இப்போ என்ன அப்படின்னா அது ஒர்க் ஆகலை, இதுல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன சிக்கல் இருக்கு, நம்ம எண்ணங்களை வந்து ஒழுங்கா நம்ம மாற்ற முடியுமா, ஏன் இல்லை வேற எண்ணத்தை மாற்றலாம்? எண்ணங்களை மாற்ற முடியலன்னா இன்னும் வந்து வேற நம்ம நிஜமாவே வந்து ஈர்ப்பு விதியை நம்ம வந்து உட்காந்து கஷ்டப்பட்டு உட்காந்து எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் ஏதாவது கேட்கணுமா வைக்கணுமா? இல்லை இப்படி கேட்டால் தான் வந்து பிரபஞ்சம் நமக்கு இப்போ இறை வந்து நமக்கு கொடுக்குமா? இல்லைன்னா கொடுக்காதா? எதையுமே ஒன்று ஒன்று கேட்டு தான் வாங்கணுமா? கேட்கலன்னா வந்து அது கொடுக்காத அளவுக்கு நமக்கு ஒன்று தேவை அப்படின்னா பார்த்து கொடுக்குற அளவுக்கு வந்து அது இறை வந்து தத்தியா? இதெல்லாம் வந்து நம்ம என்ன அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த பதிவில் நம்ம வந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் பார்க்கலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். என்னன்னா வந்து நம்ம விதியை வந்து மாற்ற முடியும். நம்ம மதின்னு ஒன்று இருந்துச்சுன்னா இதை தான் வந்து நம்ம முன்னோர்கள் விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க ஒரு ஒரு வரி ஒரு ஒரு பழமொழி ஒன்று ஒன்று சொன்னாங்க அப்படின்னா அதில் வந்து ரொம்ப ஆழமான ஒரு கருத்து இருக்கு. சரியா? அதே மாதிரி எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு எண்ணும் எழுத்தும்னா நம்ம வந்து புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது நம்பர்ஸும் ஆல்பபெட்ஸும் வந்து ஒரு லாங்குவேஜுக்கு முக்கியமானது அப்படிங்கிறது வெளிப்படையான ஒரு பொருள். அது போக மறைப்பொருள் ஒன்று இருக்கு. எண்ணங்கள் எண்ணுவதும் எழுவதும் அப்படின்னா, எண்ணுவது அப்படின்னா வந்து சிந்தனை, திங்கிங். சரிங்களா? அது தாட்ஸ் கிடையாது. அதே மாதிரி எழுவது அப்படின்னா ஆக்ஷன். இது ரெண்டும் வந்து நம்ம வாழ்க்கைக்கு கண்ணெண்ணப்படும் அப்படிங்கிறது இன்னொரு மறைப்பொருள். அது இதெல்லாம் வந்து என்ன ஏதுங்கிறத பத்தி அடுத்த பதிவுல நம்ம தெளிவா பார்ப்போம். இந்த பதிவுல உங்களுக்கு வந்து நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியுங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கணும். நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா மாற்ற முடியும். அந்த தெளிவு உங்களுக்கு பிறந்திருந்துச்சு அப்படின்னா இந்த பதிவோட குறிக்கோள் நிறைவேறிடுச்சுன்னு நான் நம்புறேன். அடுத்த பதிவுல சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.